ரிஷப ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புத்தாண்டு பல்லாண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் இப்போ வந்து உங்களுக்கு குரு வந்து ஜென்மத்தில் இருக்கார் குரு வந்து லாபாதிபதி மட்டும் இல்லை எட்டுக்குடையவனாக வந்ததுனால் சில நெருக்கடிகள் மன அழுத்தங்கள் எதை எடுத்தாலும் ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே வந்திருக்கும் அதெல்லாம் நீங்கள் போகுது ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் வந்து உங்களுக்கு குரு வந்து மிதுன ராசிக்கு மாறப் போகிறார் ஜென்மத்தை விட்டு குரு போன பிறகு உங்களுக்கு வந்து எல்லா காரியங்களும் தடையில்லாமல் நடக்கும் அடுத்தது சனி பகவான் வந்து மீனராசிக்கு மார்ச் இருபத்தி ஒம்பதாம் தேதி வரார் சனி வந்து உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி அதாவது ஒம்பதுக்கும் பத்துக்கும் உடைய சனி பகவான் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறத விட உங்களுக்கு அமோகமான வெற்றி உங்களுடைய கர் தர்மம் எல்லாமே வந்து அதாவது தர்ம கர்மாதிபதி தான் சனிக்கு பேர் ஒம்போது குடையவனும் பத்து குடையவனும் சேர்ந்து ஒரே சனி பகவானாக வர்றதுனால உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் அதுவும் லாபஸ்தானத்தில் வந்து அமர்வது மிகப்பெரிய யோகம் வேலையில் அவங்களுக்கு வேலை திருமணம் பேர் எல்லா வாக்கியங்களும் கிடைக்க போகுது ஏன்னா ஒம்பது கூடைங்கிறது வந்து பாக்கியத்தை கொடுக்குறவர் அவர் வந்து லாபஸ்தானத்தில் வந்து அமர்ந்தனால மிகப்பெரிய யோகத்தையும் கொடுக்க போகிறார் குருவும் சென்மத்தை விட்டு விலகிறதுனால அதனாலையும் உங்களுக்கு தனஸ்தானத்துக்கு போகிறார் அதனாலையும் உங்களுக்கு எல்லாம் ஒரு மன அழுத்தெல்லாம் இருந்திருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதெல்லாம் நீங்கி வெற்றி மேலே வெற்றி கிடைக்க போகுது அதாவது குரு வந்து ஜென்மத்தை விட்டு விலகுனானே உங்களுக்கு நல்லா தெரியும் மே மாதத்துக்கு பிறகு மிகப்பெரிய யோகங்களையும் மிகப்பெரிய லாபம் எல்லாத்திலையும் தொழிலையும் சரி வேலையிலையும் சரி பய உயர் பதவி வெளிநாடு யோகம் எல்லாமே கிடைக்க போது இந்த ரிஷப ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதாவது ராசி பலன் இது வந்து மிகப்பெரிய யோகங்களையும் ஏன்னா எல்லாமே உங்களுக்கு ஆண்டு கிரகங்கள் ரொம்ப சாதகமாக இருக்குது அதே சமயம் வந்து கோச்சார கிரகங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருந்தாலும் இந்த ஆண்டு கிரகம் நல்லா இருக்கிறதுனால மிகப்பெரிய யோகத்தை அடைய போதீங்க